அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும்.
குபேர விளக்கு கூட்டு பிரார்த்தனை. அதாவது அம்மா வந்து இந்த குபேர விளக்கு அவங்களே அவங்க கையால் கொடுக்க போகிறாங்க. அந்த விளக்கு அனுதினமும் வந்து அதை எப்படி வழிபாடு பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவங்க முன்னாடி ஐம்பொன் நாணயமும் கொடுக்க போகிறாங்க. ஐயா கிட்ட வச்சிருக்கிற எலுமிச்சம்பழம் 108 பேர்த்துக்கும் கொடுக்க போகிறாங்க சாமி. அதனால் கலந்துக்காதவங்களுக்கும் கனி கொடுக்குவாங்க. அதனால் அவங்க என்ன சொல்லி கடைப்பிடிக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்கள் இந்த வழிபாட்டு முறை பண்ணுங்கள். எல்லாரும் உங்களுடைய சிந்தனை எங்கே இருக்கணும்? கேஸ் ஆஃப் பண்ணணுமா, வீடு சாத்திரம் குழந்தை 4 மணிக்கு வந்துருமா, இதை முடிச்சுட்டு எப்படா போவோம் அப்படின்னு இருக்கவே கூடாது. எல்லாம் அந்த கேட்டுக்கு வெளியில் எல்லாத்தையும் அந்த அம்மா சொன்ன மாதிரி ஐயா பார்த்துக்குவார். உண்மையாக உங்கள் குழந்தைய எல்லாத்தையும் ஐயா பார்த்துக்குவார். நீங்கள் இங்கே முழு மனதாக உட்கார்ந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். இல்லைன்னா சாவமோ பாவமெல்லாம் இல்லை. நீங்கள் முழு மனதாக இங்கே உட்காரணும். வீட்டில் இருக்கிற நினப்புகள்லாம் இங்கே வச்சுக்கவே கூடாது. சரிங்களா சாமி? குருவே சொன்னாங்க. மாதிரி நம்ம திருநள்ளாறுலேருந்து ருத்ரசித்தர் ஐயாவும் நமக்கு வருகை தந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் ஐயாவுடைய அருளால் வருக வருக என்று வரவேற்கிறேங்க சாமி. குருவே சரணம். அம்மா வராங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு கரகோஷம் கொடுத்து அம்மாவை வருக வருக என்று வரவேற்கிறேங்க சாமி.
சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். எங்கே இருந்தாலும் உன்னை அறிந்து கொண்டால் நீயும் கடவுளும் ஒன்றே என்ற நிலையே உருவாகும்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம்.
தன்னை அறியாமல் எதை நீ அறிந்தாலும் முடிவே இருக்காது, முக்தியும் கிடைக்காது. அறிவால் நீ அறிந்து சர்க்குருவை சரணடைந்தால் எண்ணம் நிறைவேறும், நெஞ்சில் ஞானம் அரங்கேறும்.
குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே உள்ளம் தெளிவாகும்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும்.
தத்துவம் எங்குண்டோ தத்துவம் அங்குண்டு, இரும்பை கூட தங்கம் ஆக்கும் சக்தியும் அவர்க்குண்டு. சூத்திரம் தெரியாமல் அந்த சூட்சுமம் புரியாமல் ஆகாயத்தில் கட்டும் கோட்டைக்கு எங்கே முடிவுண்டு?
குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும்.
குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும். உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தால்.